இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளால் நிறைய பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லித்தான் ஒரு பதினஞ்சு டிப்ஸு வந்து நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து நம்மளால் பண்ண முடியாத ரொம்ப கஷ்டமான டிப்ஸ் எல்லாம் கிடையாது, ரொம்பவே ஈஸியான டிப்ஸ் தான். இதை வந்து நம்ம கன்சிடெண்ட்டாக ஒவ்வொரு மாதமும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த வருஷ கடைசியில் நம்மளால் நிறைய பணத்தை வந்து சேமித்து இருக்க முடியும். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. சரி, இப்போது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சேமிப்பதற்கான டிப்ஸ் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நமக்கு வந்து ஒரு இலக்கு இருந்தால் தான் அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணுவோம். நம்ம எந்த ஊருக்கு போகிறோம் என்று தெரியாமலேயே நம்ம போனால் போய்கிட்டே தான் இருப்போம். அதனால் நம்ம சேமிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோல் டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். சரி, இந்த வருஷத்தில் இல்லைன்னா இந்த மாதத்தில் நான் இவ்வளவு காசு சேமிக்க போகிறேன், இந்த விஷயத்துக்காக நான் இவ்வளவு காசு எடுத்து வைக்க போகிறேன், இந்த மாதிரி நம்ம ஒரு கோல் ஒரு பர்பஸ் வந்து நம்ம டிசைட் பண்ணாதான் நம்ம வந்து ஒரு மோட்டிவேட்டாக நம்ம வந்து சேவ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதனால் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணணும். இரண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து கையில் காசு எடுத்து வச்சு அதை செலவழிக்க பார்க்கணும். ஏன்னா இந்த டிஜிட்டல் யுகத்தில் வந்து நம்ம எல்லாமே ஜிபே, பேங்க் டிரான்ஸ்ஃபர், ஏடிஎம் இந்த மாதிரி நம்ம ஸ்வைப் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறோம். அதனால் நம்ம காசு எவ்வளவு போகுது எவ்வளவு வருது எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அதனால் அதை விட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் நம்ம கையில் காசு எடுத்து வச்சு செலவழிக்கும் போது நம்ம காசோட அருமை தெரியும். ஓ, இவ்வளவு செலவழிக்கிறோமோ அப்படின்னு ஒரு பெயின் தெரியும். அப்போவே நம்ம செலவுகளை வந்து குறைக்க ஆரம்பிச்சிடுவோம். மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே சொல்கிற மாதிரி நம்ம வீட்டில் வந்து பட்ஜெட் போடணும். ஏன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு இலக்கு ஒரு கோல் இல்லாமல் நம்ம போயிட்டே தான் இருப்போம். அதனால் லிமிட் இல்லாமல் நம்ம வந்து செலவச்சு செலவழிச்சுக்கிட்டே தான் இருப்போம். அதுக்கு எண்டே கிடையாது செலவுக்கு மட்டும். அதனால் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம பட்ஜெட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த லிமிட்டை தாண்டி நம்ம செலவழிக்க மாட்டோம். அப்போது நம்மளால் நிறைய சேமிக்க முடியும். நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாதத்தில் ஒரு நாளாவது அல்லது வாரத்தில் ஒரு நாளாவது எது ஈஸியாக இருக்குமோ அந்த நாளில் வந்து நம்ம எதுவுமே அனாவசியமாக ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. அதாவது நோ ஸ்பெண்டிங் டேன்னு அப்படின்னு ஒரு நாளை வைக்கணும். அன்னைக்கு அத்தியாவசிய செலவுகளுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த ஷாப்பிங் போகிறது, இல்லைன்னா வெளியில் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றது, படத்துக்கு போகிறது, மாலுக்கு போகிறது, ட்ரெஸ் வாங்குவது, ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறது, இந்த மாதிரியான அனாவசியமான செலவுகளை வந்து அன்னைக்கு ஃபுல் டே தவிர்க்கணும் அப்படின்னு வைக்கணும். அப் நம்ம அப்படி ஒன்று ஒன்றா நம்ம ட்ரை பண்ணும்போது நம்ம வந்து இன்னுமே அது நாட்களை அதிகப்படுத்தி இத்தனை நாள் நான் நோ ஸ்பெண்டிங் டேயில் இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு நிறையவே காசு குறைவது நீங்கள் ஈஸியாக பார்ப்பீங்க. அடு அடுத்தது அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து எப்போவுமே ஒரு ரூல் ஃபாலோ பண்ணணும். அதாவது வர்ற இன்கம்மை சேவிங்க்கு, அதுக்கப்புறம் வர்ற காசை தான் நம்ம எக்ஸ்பென்சஸ்க்குன்னு யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக சம்பளம் வந்த உடனே ஒரு பத்து சதவீதம் இல்லைன்னா இருபது சதவீதம் வந்து சேவிங்ஸில் எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிற காசில் தான் நம்ம வந்து கண்டிப்பாக பட்ஜெட் போட்டு நம்மளோட தேவைகளுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டெய்லியுமே ஏதாவது சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பழக்கத்தை வந்து உண்டு பண்ணணும். அப்போ நம்ம எப்போவுமே வந்து சேமிக்கிறது வந்து நம்ம மைண்ட் தான் தொண்ணூறு சதவீதம், காசு எடுத்து வைக்கிறது வந்து ஒரு பத்து சதவீதம் தான். அப்போ நம்ம மைண்டில் வந்து ஒரு ஹாப்பி ஃபார்ம் பண்ணணும். டெய்லி ஒரு ரூபாயோ இல்லை பத்து ரூபாயோ இல்லை ஐம்பதோ ஏதோ ஒரு காசு நம்ம சேமிக்கணும் அப்படின்னு நம்ம பழகிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த பழக்கமே வந்து நம்மளை வந்து சேமிக்க தூண்டும். அதுவே ஒரு நல்ல மோட்டிவேஷனாக வந்து நம்மளை நிறைய சேமிக்க தூண்டும். அடுத்தது ஏழாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த சேவிங்ஸ் வந்து முதல்ல இன்கம் வந்த உடனே எடுத்து வைக்கிறோம்ல, அதை வந்து நம்மளை மேனுவலாக எடுத்து வைக்காமல் அதை வந்து ஆட்டோமேட்டிக் பண்ணணும். காசு வந்த உடனேயே மாதம் மாதம் இந்த டேட்டை வந்து எனக்கு வந்து இது டெபிட் ஆகி இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு போயிடணும். இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாமல் உங்கள் கண்ட்ரோலே இல்லாமல் அந்த காசு வந்து சேவ் ஆகிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சேவிங்ஸ் வந்து ஆட்டோமேட் பண்ண பாருங்கள். அடுத்தது எட்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பட்ஜெட் பண்ணும்போது நம்ம ஒரு ரூல் வைக்கணும். அதாவது ஐம்பது முப்பது இருபது ரூல். அதாவது அந்த கா அந்த காசு அந்த காசை எடுத்து ஐம்பது சதவீதம் வந்து நம்மளோட அத்தியாவசிய செலவுகள், அதாவது கிராசரி, ரெண்டு, அப்புறமா பால், காய்கறிகள், பழங்கள், non veg, snacks, gas, E B bill, நம்ம பசங்க ஸ்கூல் ஃபீஸு இந்த மாதிரி விஷயங்களுக்காக யூஸ் பண்ணணும். மிச்சம் இருக்கிற முப்பது சதவீதம் வந்து நம்ம வந்து நம்மளோட தேவைகள், அதாவது நம்ம தேவைகள்னு இல்லை, நம்மளோட ஆசைகள். அதாவது எனக்கு ஒரு வருஷத்தில் டூ வீலர் வாங்கணும், ரெண்டு வருஷத்தில் எனக்கு ஒரு ட்ரிப்பு போகணும், இந்த மாதிரி நம்ம ஆசைகளை பூர்த்தி பண்ணுறதற்காக நம்ம சேர்த்து வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த இருபது சதவீதம் முன்னாடியே சொல்லி இருக்கோம், சேவிங்ஸை எடுத்து வைக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி நம்ம ரூல்ஸ் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளால் நிறைய சேமிக்க முடியும். அடுத்தது ஒன்பதாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த வருஷத்தில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து கடன் வாங்குறத வந்து அவாய்ட் பண்ணணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்குறதோ இல்லை பேங்கில் வாங்குறதோ இல்லை ஜுவல் வச்சு வாங்குறதோ நம்ம எப்படியாவது கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். லோன் இல்லாமல் இருந்தாலே நம்மளால் நம்மளோட சேமிப்பு பணத்தை வந்து தொடர முடியும். அடுத்தது பத்தாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நம்மக்கிட்ட வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு இருக்கணும். அதாவது ஒரு மாதத்துக்கு ஆகிற செலவுகள் ரெண்டு இன்ட்டு ஆறு, அதாவது ஆறு மாதத்துக்கான செலவுகள் வந்து நம்மக்கிட்ட ஒரு கேஷாக ஒரு அக்கௌண்ட்டில் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அது இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப தவிர்க்க முடியாத செலவு வரும்போது அதில் இருந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணுவோம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சேவிங்ஸில் இருந்து எடுத்து காலி பண்ணிடுவோம். இல்லைன்னா சேவிங்ஸை தொடர முடியாமல் ஸ்டாப் பண்ணிடுவோம். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு வந்து இருக்கணும். அடுத்ததாக பதினொன்றாவது டிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் ஒரு பொருள் வாங்கணும், வீட்டுக்கு ஒரு டிவியோ வாஷிங் மிஷினோ ஃப்ரிட்ஜோ இந்த மாதிரி பெரிய பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா டக்குன்னு கிரெடிட் கார்டு வச்சோ இல்லைன்னா இஎம்ஐலோ அந்த மாதிரி வாங்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த பொருள் வாங்குகிறோம், எப்போ வாங்க போகிறோம் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கு மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேமித்து வச்சு அதுக்கப்புறமா வாங்குங்க. கண்டிப்பாக இஎம்ஐயில் லோன் எடுத்து அந்த மாதிரி வாங்காதீங்க. அடுத்தது பன்னெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் வந்து ஷாப்பிங், அதாவது நம்ம அவசர தேவைகளுக்கான நம்மளோட அன்றா அன்றாவசிய தேவைகளுக்காக உள்ளது இல்லாமல் மற்றபடி ட்ரெஸ்ஸு ஆஃபர்லே ட்ரெஸ்ஸு இந்த ட்ரெஸ்ஸு வாங்குகிறோம், இந்த டெக்கார் ஐட்டம் நல்லா இருக்குது, இந்த பொருள் வந்து பக்கத்து வீட்டில் வச்சுருக்காங்க நானும் வாங்குகிறேன், இந்த மாதிரி அனாவசியமாக வந்து ஷாப்பிங்கை வந்து லிமிட் பண்ணிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு விண்டோ ஷாப்பிங் பண்ணும்போது டெம்ப்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணுங்கள். அப்படி டெம்ப்ட் ஆகும் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மால் போகிறதையே வந்து தவிர்த்துடுங்க. ஏன்னா இந்த மாதிரி அனாவசிய ஷாப்பிங் போ பண்ணுறதுனால நமக்கு பெரிய பெரிய தொகை வந்து வேஸ்ட் ஆகுது.
அடுத்தது பதிமூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெளியில் போகிறீங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு ஷாப்பிங் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற போது அந்த நிலமை வரும்போது கண்டிப்பாக ஏதாவது வாங்க போகிறீங்க அப்படின்னா வீட்டிலிருந்து போகும்போதே என்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு எடுத்துகிட்டு போங்க. அது மளிகை பொருளாக இருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஐட்டமாக இருந்தாலும் சரி, இந்த ஐட்டம் வாங்க போகிறோம், இந்த வேலையை தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு நம்ம லிஸ்ட்டு எடுத்துகிட்டு போகும்போது நம்ம கண்ணுக்கு வர்ற டென்ஷன் வந்து குறையும். நம்ம தேவையான ஐட்டம்ஸை வந் மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வருவோம். அடுத்தாவது பதினாலாவது டிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சேமிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது நான் எடுத்த உடனேயே வந்து நான் பத்தாயிரம் சேமிப்பேன், ஐயாயிரம் சேமிப்பேன் அப்படின்னு ரொம்ப பெரிய தொகையாக போகாதீங்க. ஃபஸ்ட்டு சின்னதாக ஆரம்பிங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்னதாக ஆரம்பிக்கிறதோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சின்னதாக இருக்கிறதுனால நமக்கு ஒரு பெரிய தொகை வந்து எடுத்து வைக்கிற மாதிரியே தெரியாது, ரொம்ப கண்ணுக்கே தெரியாமல் ஈஸியாக எடுத்து வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ அதனால் என்ன ஆகும்னா நம்மளால் கன்சிடெண்ட்டாக கொண்டு போக முடியும். சும்மா ஒரு மாதம் பண்ணிவிட்டு திருப்பி ஸ்டாப் பண்ணாமல் கண்டினியூஸாக நம்ம கொண்டு போயிட்டே இருக்கிறதுனால வந்து நம்மளால் வந்து அந்த சேவிங்ஸோட ஜேர்னியை வந்து கண்டினியூஸாக போக முடியும். கண் கடைசியாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப முக்கியம். நம்ம இவ்வளவு தூரம் எல்லா ஸ்டெப்புமே பண்ணி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலுமே வந்து ஒரு சின்ன விஷயம், அதாவது மற்றவங்க லைஃப் கூட நம்ம லைஃப்பை கம்பேர் பண்ணி அவங்கக்கிட்ட இது இருக்குது, அவங்க இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் வந்து இந்த கார் இருக்குது, இந்த சோபா இருக்குது அப்படின்னு மற்றவங்களோட லைஃபோட கம்பேர் பண்ணி நம்மளோட லைஃப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா அதுலேயே நம்மளோட லைஃப் வந்து அடிபட்டுரும். அப்போது எல்லாமே அடிபட்டு நம்மளோட சந்தோஷம் நிம்மதி எல்லாம் அடிபட்டு நம்ம அவங்கள காப்பி பண்ணுறதுக்காக நிறைய தொகையை வந்து செலவழிப்போம். அது போக கடன் வாங்கி கூட செலவழிப்போம். இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது நம்மளால் சேமிக்க முடியாது அப்படிங்கிறத தாண்டி நம்ம தான் ஒரு கடனாளியாகவும் நம்ம தேவைக்கு கூட காசு இல்லாமையும் போயிடும். அதனால் கண்டிப்பாக மற்றவங்க லைஃபோட நம்ம லைஃப்பை கம்பேர் பண்ணக்கூடாது. சரி, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இந்த பதினைந்து டிப்ஸும் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த புத்தாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நம்மளால் நிறைய சேமிக்க முடியும். கண்டிப்பாக நீங்கள் இந்த வருஷ கடைசியில் நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக இதை ப்ரூவ் பண்ண முடியும். நிறையவே சேமிச்சிருக்கேன் அப்படின்னு இந்த வீடியோ உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.